தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே சிலுவை தியானத்தில் இரண்டாவது வார்த்தையை குறித்து தியானிப்போம். லூக்கா 23வது அதிகாரம் 43வது வசனத்தின்படி, இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். உதாரணமாக லூக்கா 15வது அதிகாரம் 11 to 31 வரை நாம் தியானிப்போமானால், இளைய குமாரன் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் தகப்பனுடைய ஆஸ்தியை பங்கிட்டு பிரிந்து போய் ஆஸ்தியெல்லாம் அழித்து போட்டு புத்தி தெளிந்து பாவம் செய்தேன் என்று தன் தகப்பனிடத்தில் திரும்பினான். தகப்பனும் ஏற்றுக்கொண்டான். அதே போல் நாமும் நம்மளுடைய பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்புவோமானால் நம்மளுடைய பாவத்தை அப்பா மன்னித்து நம்மளை ஏற்றுக்கொள்ளுவார். அது மாத்திரமல்ல, லூக்கா 15:22 இருக்கக்கூடிய 3 பொருட்களை அப்பா நம்மளுக்கு தர சித்தமா இருக்கிறார். உயர்ந்த வஸ்திரமாகிய நல்ல சுபாவத்தை அப்பா நம்மளுக்கு கொடுக்க வல்லவர். இரண்டாவதாக மோதிரத்தை கொடுக்கிறார். மோதிரம் என்பது அதிகாரத்தை குறிக்கிறது. அதிகாரம் சத்ருவை வெல்ல நம்மளுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். மூன்றாவதாக பாதரட்சையை அப்பா கொடுக்கிறார். சுவிசேஷம் அறிவிக்கும்படி அப்பா பரிசுத்தாவியானவரின் அனுகிரகத்தை தருகிறார். ஜெபிப்போம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. அடிமைத்தனத்திலிருந்து நாங்கள் விடுதலையாகி மனம் திரும்பி சுவிசேஷத்திற்குரிய பாதரட்சையை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.